சாய் பக்தர்களுக்கு அன்பு வணக்கங்கள் ஓம் சாயராம் ஏ அன்பு குழந்தை இன்று உன் சாய் அப்பா உன்னிடம் சொல்ல வந்த வார்த்தை கவனமாக கேட்டால் நடப்பதை தெரிந்து கொண்டு அதற்கு தக்கவாறு நடந்து விடுவார் அடுத்த நிமிடம் உன்னை அழைத்து உன் துணை பேசப் போகிறார் என்று நான் சொல்ல வரவில்லை நான் சொல்ல வந்தது நீ எதிர்பார்க்காத ஒன்று எல்லோரது வாழ்க்கையிலும் எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத செயல் நடந்தால்தான் ஒவ்வொரு வாழ்க்கையும் நிலை குலைந்து போகிறது அப்படிப்பட்ட உன் வாழ்க்கையில் நடந்து இது நேரம் வரை நீ அனுபவிக்காத வழிகளும் அனுபவித்து விட்டாய் இப்போதும் எதிர்பார்க்காத ஒரு காரியம் நடக்கிறது என்றவுடன் நீ பயப்பட்டு நடுங்கி நடுங்கி நிற்பது எனக்கும் தெரிகிறது இப்போது எதிர்பார்க்காமல் நடக்கப் போகும் காரியம் உன் வாழ்க்கையில் நல்லதுக்காகத்தான் உன் வாழ்க்கையின் மாற்றத்திற்காகத்தான் இனியாவது இதற்கு மேலாவது உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்தால் மட்டும்தான் நீ முன்னேற முடியும் என்பது எனக்கு தெரிந்துவிட்டது இல்லையென்றால் நாளுக்கு நாள் உன் வாழ்க்கையை நீயே அழித்துக் கொள்வாய் என்பதும் எனக்கு புரிந்தது அதனால் இன்று நான் எடுத்த முடிவுதான் என்ன முடிவு எடுத்தேன் என்று குழம்பிவிட்டு வைக்கிறாயா ஒவ்வொரு நாளும் விடிகளை தேடிக்கொண்டிருக்கும் உனக்கு விடிகள் கிடைத்துவிட்டது என்று சந்தோஷத்தில் சொல்லத்தான் வந்திருக்கிறேன் விடிவு காலத்தை நீட்டிட வேண்டாம் உன்னை தேடி விடிவு காலம் வரப்போகிறது ஆனால் அது உன்னால் வரப்போகிறது என்பதை சொல்லத்தான் வந்தேன் இப்போது உன் துணை உன்னை அழைக்கவில்லை அழைக்க மாட்டார் என்று ஏன் சொல்கிறேன் தெரியுமா இதில்தான் மிகப்பெரிய விருப்பம் இருக்கிறது உன் துணை உன்னை அழைக்கப் போவது இல்லை மாறாக நீதான் உன் துணையை அழைக்கப் போகிறாய் காரணத்தை தெரிந்து கொள் தாழ்ந்த இடத்தில் தண்ணீர் இருக்கும் என்பதை போல நீ காய்ந்து போனால் உன் வாழ்க்கைதான் சிறக்கும் யாரிடமும் தாழ்ந்து போக வேண்டாம் உன் வாழ்க்கை துணையிடம் நீ தாழ்ந்து போவதில் தவறு இல்லை என்று தாழ்ந்திருப்பதால் உன் வாழ்க்கை மேம்படும் பிறர் கண்களுக்கு முன்னால் உன் வாழ்க்கை துணையோடு நல்ல வாழ்க்கையை நீ பெறுவாய் அதற்காகத்தான் இப்படி ஒரு சூழ்நிலையை நான் ஏற்படுத்தியிருக்கின்றேன் உன் வாழ்க்கை துணையை நீ அழைப்பதற்கான நேரம் வந்துவிட்டது அவரை அழைத்து நீ போகிறாய் நான் சொல்வது கட்டாயம் நடந்தே தீரும் நான் சொல்லப்போகும் காரணத்தை புரிந்து கொள் உண்மை என்று உடையப் போகிறது சரியான பாதையில் இன்று நீ நடக்கப் போகிறாய் மனதார உன் துணையை நீ அழைத்து பேசுவாய் அதற்கான காரணத்தின் காரணம் இப்போது உனக்கு புரிந்துவிடும் அதை தவிர்க்க முடியாத நேரமாக உன் துணைக்கு நீ அழைக்க வேண்டிய சந்தர்ப்பம் உனக்கு வந்துவிடும் அதனால் உன் துணையோடு நீ ஒன்று சேரப்போகிறாய் இதை எவராலும் தடுக்க முடியாது உன் வாழ்க்கை உன் துணையோடு சேரும் என் எப்போது என்று காத்திருக்கும் உன் துணை உன் குரலைக் கேட்டு அடுத்த நொடி உன்னை தேடி ஓடோடி வருவார் இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு அடுத்த நிமிடம் நடக்கப்போவது இதுதான் கட்டாயமாக உன் துணையோடு நீ நாளை சேர்ந்திருக்கப் போகின்றாய் அனைத்தும் சந்தோஷமாகவே நடக்கும் ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்